வாக்கிலன் வீசிய கத்தி நேராக அந்த ஓனாயின் உடலில் புகழ்ந்தது திடீரென ஒரு பெண் அலரும் சத்தம் அந்த காட்டையை செய்தது அகிலன் அந்த பெண்ணின் சத்தத்தை கேட்டு நிலைகுலைந்து போனான் காட்டில் உள்ள மற்ற மிருகங்கள் அனைத்தும் இங்கு ஏதோ அசம்பாவிதம் நடக்கவிருப்பதை உணர்ந்து தெரித்து ஓடின அப்போது அங்கு நடந்த ஒரு நிகழ்வு அகிலனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது மட்டுமல்லாமல் அவனை நடுநடுங்க வைத்தது அகிலன் வீசிய கத்தியால் அடிபட்ட வெள்ளை நிற ஓனாய் திடீரென ஒரு பேரழகு கொண்ட தேவதை பெண்ணாக உருமாறியதை பார்த்த அகிலன் ஒரு நிமிடம் உறைந்துதான் போனான் அந்த பெண் வேறு யாரும் இல்லை சைபர் பிளானட்டை பார்த்து நடுங்கும் மாபெரும் வீராங்கனை அதிசக்தி

என்று சொல்லிவிட்டு அங்கு ஒரு குதிரை வந்து நின்றது அந்த குதிரையில் ஏறி காற்றை விட வேகமாக அங்கிருந்து மறைந்தாள் அகிலன் பூமியிலிருந்து சைபர் பிளானட்டுக்கு ப்ரொஃபசர் மித்ரன் செய்த சூழ்ச்சியினால் வந்தவன் ப்ரொஃபசர் மித்ரன் ஒரு முக்கிய காரணத்திற்காக அகிலனை சைபர் பிளானட்டுக்கு அனுப்பி வைத்தான் சைபர் பிளானட் என்பது பூமியை போன்று ஒரு வேற்று கிரகம் இங்கு மனிதர்கள் போலவே நிறைய ராட்சத ஏலியன்களும் உயிர் வாழ்கின்றனர் இங்கு மனிதர்கள் உயிர் வாழ வேண்டுமென்றால் மனிதன் அவனவன் சக்திக்கேற்ப ஏலியன்களை வேட்டையாடி அதன் மாமிசத்தை உணவாக உண்டு மட்டுமே வாழ முடியும் ஒவ்வொரு ஏலியன்களையும் வேட்டையாடும்போது அதற்கான கிரெடிட் பாயிண்ட்ஸ் வழங்கப்படும் அந்த கிரெடிட் பாயிண்ட்ஸின் அடிப்படையிலேயே ஒருவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்று நிர்ணயிப்பார்கள் சைபர் பிளானட்டில் பல குழுக்கள் இருந்தன ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு தலைவனோ தலைவியோ இருப்பார்கள் பலவீனமான எந்த ஒரு ஸ்பெஷல் பவரும் இல்லாத அக்கிலனை யாருமே தங்கள் குழுவில் சேர்த்துக் கொள்ளவில்லை விடப்பட்ட அகிலன் அங்கிருந்து உயிர் வாழ வேண்டும் என்றால் கண்ணில் படும் உயிரினங்களை எல்லாம் வேட்டையாடி உண்ணுவது மட்டுமே ஒரே வழி ஆனால் அகிலனும் ஒரு சாதாரண பூனையை பார்த்தால் கூட பயந்து நடுங்கக்கூடியவன் அகிலன் திரும்ப பூமிக்கு வர வேண்டும் என்றால் சைபர் பிளானட்டில் உள்ள அனைவரையும் விட தலை சிறந்த வீரனாக மாறி தலைவனாக முடிசூட்டப்பட்டால் மட்டுமே அவனால் பூமிக்கு திரும்ப முடியும் ப்ரொஃபசர் மித்ரன் பேச்ச கேட்டு இந்த பிளானட்டுக்கு வந்து மாட்டிக்கிட்டோமே இங்க இருந்து நாம எப்படி வெளியே போக போறோம் இங்க யாரும் வீட்டுல சமைக்கவே மாட்டாங்க போலீங்க நாமளே வேட்டையாடி நம்மளே அந்த மாமிசத்தை சாப்பிடற கொடுமை இருக்கே நினைச்சாலே கடுப்பா இருக்கு என்று நினைத்துக்கொண்டு கொண்டு உணவுக்காக காட்டில் அங்கும் இங்கும் சுத்தி கொண்டிருந்தான் அப்போது அவன் எதிரே ஒரு ஆமை வந்து கொண்டிருந்தது எம்மாடியோ இது என்ன இவ்வளவு பெருசா இருக்கு நமக்கு வேற ரொம்ப பசிக்குதே இத கொல்லாம்னு பார்த்தா இதுக்குள்ள யாரு ஒளிஞ்சிருக்கான்னு தெரியலையே இப்படித்தான் ஒரு ஓனாய அடிக்க போய் ஒருத்திட்ட மாட்டிக்கிட்ட அவ வேற என் உயிருக்கு உல வச்சுட்டு போயிருக்கா ஏய் மரியாதையா வழிய விடு நான் உன கொல்ற மூடல இல்ல என்று அகிலன் கூற அந்த ஆமை அப்படியே நின்றது அதனால் பொறுமை இழந்த அகிலன் தன் கையில் இருந்த வாளை ஆமையை நோக்கி வீச அது நேராக சென்று ஆமையின் கழுத்தில் குத்தியது மறுநிமிடம் அந்த ஆமை சுருண்டு விழுந்தது அப்போது ஒரு ப்ளூ ஸ்கிரீன் தோன்றியது அதில் கங்கராச்சுலேஷன் யூ ஹவ் சக்சஸ்ஃபுல்லி கில் யோ பாயிண்ட் வில் பி கிரெடிட் டு யர் அக்கவுண்ட் என்று இருந்தது இதை பார்த்து அகிலன் ஒரு நிமிடம் அதிர்ச்சி அடைந்தான் சும்மா தூக்கி போட்டதுக்கே அந்த ஆமை செத்துருச்சு அது மட்டும் இல்லாம அந்த ப்ளூ ஸ்கிரீன்ல ஏதோ பாயிண்ட்ஸ் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு வேற வருது இதுக்கு என்ன கோல்டன் கலர் ட்ரெஸ் பார்க்கவே சூப்பரா இருக்கே சரி இதை போட்டுதான் பாப்போம் அகிலன் அந்த தங்க நிற உடல் கவசத்தை போட்டவுடன் தனக்குள் ஏதோ சக்தி வந்தவன் போல உணர்ந்தான் அவனையே அவனால் நம்ப முடியவில்லை அந்த ஆமையை கொன்றதிலிருந்து கிடைத்த அந்த கவச உடை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது அகிலன் அந்த உடையை பயன்படுத்தி ஒவ்வொரு ஏலின்களாக கொன்று தனது பாயிண்ட்ஸ்களையும் நிறைய டெவில் சோன்களையும் கைப்பற்றி வைத்திருந்தான் அகிலனுக்கு டெவில் சோனும் உருமாறும் சக்தியும் தங்க நிற உடல் கவசம் கிடைத்ததும் அந்த பிளானட்டில் யாருக்குமே தெரியாது இப்படி இருக்க ஒரு நாள் இதை எல்லாரும் நல்லா வேட்டையாட போறோம் அது மிகவும் சக்தி வாய்ந்தது அது வாயிலிருந்து வர நெருப்பு நம்ம மேல பட்டா நம்ம சாம்பல் ஆகிடும் அதே மாதிரி இன்னொரு விஷயம் அந்த பறவையை நான் தான் கொள்ளுவேன் அந்த டெபிள் சோல் எனக்கு மட்டும்தான் என்ன மீறி எவனாவது நடந்துகிட்டா அவன் இந்த கிரகத்துல உயிரோட இருக்க மாட்டான் ஞாபகம் வச்சுக்கோங்க என்று கூறிவிட்டு அனைவரும் அந்த பறவையை கொல்ல ஸ்பேஸ் ஏறினார்கள் கிராண்ட் மாஸ்டரோடு கொல்ல புறப்பட்டாள் அகிலன் இவர்களுக்கு தெரியாமல் ஏறி ஒளிந்து கொண்டான் ஸ்பேஸ் பறவை இருக்கும் இடத்தை நெருங்கியது அனைவரும் தயாராகினர் அப்போது அகிலன் வெளியே வந்து நின்றான் அவனை பார்த்த கிராண்ட் மாஸ்டர் ஒரு நிமிடம் அதிர்ச்சி அடைந்தான் இந்த கோமாளி தாக்கு பிடிக்க முடியாது இந்த வந்து என்ன பண்ண போறா அநியாயமா இங்க வந்து மாட்டிக்கிட்டேதா ஒழுங்கா வந்து ஓரமான இல்லை இல்லைன்னா உன் உசுரை விட்டுருவேன் இவர்களோடு அகிலன் வந்திருப்பதை பார்த்த விபாஷா தன்னை தாக்கி அகிலனை கொல்ல இதுவே சரியான நேரம் என்று கருதி அந்த பீனிக்ஸ் பறவைக்கு அகிலனை இரையாக போட காத்துக் கொண்டிருந்தாள் அப்போது அந்த பீனிக்ஸ் பறவை காட்டையை நாசப்படுத்திக் கொண்டிருந்தது அகிலன் மெய்மறந்து அந்த பீனிக்ஸ் பறவையை பார்த்துக் கொண்டிருந்தார் அந்த பறவை எந்த அளவுக்கு அழகானதோ அதே அளவுக்கு ஆபத்தானது என்பதை நிரூபிக்கும் வகையில் தன் வாயில் இருந்து தீப்பிழம்பை கக்கி அங்கிருந்த காட்டின் ஆயிரக்கணக்கான மரங்களை பொசுக்கியது எல்லாரும் மறைவான இடத்துக்கு போங்க டெவில் சோல் இருக்கிறவங்க மட்டும் முன்னாடி வாங்க என்று ஒரு வீரன் எச்சரிக்க விபாஷா கிராண்ட் மாஸ்டர் உட்பட இன்னும் ஐந்து பேர் மட்டும் அந்த எரிமலையில் ஏற ஆரம்பித்தார்கள் அகிலனும் அவர்களோடு இணைந்து கொண்டான் அகிலனை அவர்களோடு பார்த்த கிராண்ட் மாஸ்டர் நீயே எங்க கூட வர மரியாதையப்போ இல்ல நானும் உங்க கூட வர அந்த பறவை எவ்வளவு மோசமானதுன்னு நானும் பாக்கிறேன் உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா என்று கிராண்ட் மாஸ்டர் திட்ட ஆரம்பிக்க அவனை இடைமறித்த விபாஷா விடும் இருக்கா அவனோட தலையெழுத்து இதுதான் அப்படின்னா நம்ம ஒண்ணு பண்ண முடியாது அவன் வரட்டும் இன்னைக்கு அவன் இந்த சைபர் பிளானட்டோட உண்மையான முகத்தை பாப்பான் சிறிது நேரத்தில் அந்த ஃபீனிக்ஸ் பறவை இவர்களின் மிக அருகாமையில் வந்தது அப்போது திடீரென கிராண்ட் மாஸ்டர் அதை தாக்க தொடங்கினார் ஃபீனிக்ஸ் பறவை கோபத்தில் திரும்பி இடமெல்லாம் நெருப்பை காக்கி அந்த இடத்தையே துவம்சம் செய்தது பொறு எதுக்காக தேவையில்லாம அதை அட்டாக் பண்ற இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் அதுவரைக்கும் வரைக்கும் என்னால பொறுமையா இருக்க முடியாது ஜிப் போலவே அத கொண்ட ஹதோட டெவில் சோல் நான் எடுக்க போறேன் என்று சொல்லியபடியே கிராண்ட் மாஸ்டர் தன்னுடைய டெவில் சோல் கழுகை ஒரு மாய அம்பாக மாற்றி பறவையை தாப்பினான் அந்த அம்பு ஃபீனிக்ஸின் உடம்பில் பாய்ந்ததும் அது வலியில் அலறியபடியே அந்த அம்பை சுட்டு சுட்டுபொசிக்கியது கிராண்ட் மாஸ்டரின் டெவில் சோல் பவர் இப்போது மாயமாக மறைந்து விட்டது அதை அவனால் நம்பவே முடியவில்லை ஏய் முட்டாள் பறவை

அந்த கைப்பற்ற பாய திடீரென எங்கிருந்தோ வந்த ஒரு தங்க உடற்கவசம் அணிந்த ஒருவன் அந்த டெவில் சோலை கைப்பற்றினார் அதை கண்டு எல்லோரும் திகைத்து போய் நின்றார்கள் இந்த பீனிக்ஸ் பறவையோடு டெவில் கைப்பற்றியது நான் தான் என் டாலர் இனிமே இந்த டைட்டன் கிரகத்தோட அதி சக்திசாலி நான் தான் போய் இதை சொல்லுங்க விபாஷாவும் கிராண்ட் மாஸ்டரும் நடந்ததை சுதாரிப்பதற்குள் அந்த டாலர் அங்கிருந்து பீனிக்ஸின் டெவில் சோலை கைப்பற்றி மாயமாக மறைந்திருந்தார் இங்க என்ன நடக்குது யார் அவன் என்னோட டெவில் சோலை திருடிட்டு போயிட்டான் எல்லாரும் அந்த டாலர் யார் எங்க இருக்கானு கண்டுபிடிங்க இன்னும் ஒரு மணி நேரத்துல அவனை கொண்மி என்னோட டெவில் சோலை நான் கைப்பற்றணும் இல்லனா நீங்க யாரும் உயிரோடவே இருக்க மாட்டீங்க கிராண்ட் மாஸ்டரை இவ்வளவு கோபமாக இதற்கு முன்பு யாருமே பார்த்ததில்லை அப்போது ஒரு வீரன் இங்கிருந்து அகில எங்க போனா என்று கேட்க கிராண்ட் மாஸ்டர் விபாஷா மட்டுமல்ல அங்கிருந்த அனைவருமே அதிர்ந்து போனார்கள் அகிலன் தான் டாலர் என்ற உண்மை விபாஷா மற்றும் கிராண்ட் மாஸ்டருக்கு தெரிய வருமா ஃபீனிக்ஸ் பறவையின் டெவில் சோலை கைப்பற்றி அகிலன் என்ன செய்ய போகிறான் அகிலனை சைபர் பிளானட்டுக்கு ப்ரொஃபசர் மித்ரன் அனுப்பி வைத்ததன் காரணம் என்ன அகிலன் பூமிக்கு உயிரோடு திரும்புவானா அகிலனை பழிவாங்க விபாஷா என்ன செய்ய போகிறான்